அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் திதி சூனியத்தை சரி பண்ணக்கூடிய சக்தி எந்த திதிகளுக்கு உண்டு அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ அந்த காலத்தில் நமக்கு என்ன செஞ்சாங்கன்னா அமாவாசை பௌர்ணமி இரண்டு திதிகளையுமே என்ன சொன்னாங்கன்னா எந்த ஒரு மனிதனும் அன்னைக்கு வேலைக்கு போக மாட்டாங்க. அன்னைக்கு வேலைக்கு போக மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு. அந்த சக்தியை என்ன சொல்லலான்னா வேலைக்கு போயிட்டாங்கன்னா என்ன சொன்னோன்னா அந்த சக்தியை நம்ம பெற முடியாது. அப்போ எல்லா மனிதருமே தான் வாழ்நாளில் தான் பொருளாதார கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், பொருளாதாரத்தில் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த அமாவாசை பௌர்ணமி திதி வரும் நாட்களில் என்ன சொல்லலாம்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் இந்த ரெண்டு நாள் ஒரு மனிதன் முறையாக கடைபிடித்தான் என்று சொன்னார். அமாவாசை பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களை ஒரு மனிதன் முறையாக கடைபிடித்தான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்னா பொருளாதார கஷ்டம் வராது. அப்போ பொருளாதார கஷ்டம் வருவதற்கு காரணமே இந்த அமாவாசை பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய இரண்டு திதிகளை மனிதன் விட்டுவிட்டான், கண்டிப்பாக விட்டுட்டான். என்ன காரணம்னா இந்த ரெண்டுக்கு தான் என்ன சொன்னால் திதி சூனியம் இல்லை என்று ஆதி காலத்தில் சொன்னாங்க. இப்போ ஆதி காலத்தில் சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்மை விட கைதேர்ந்தவர்கள், அறிவாளிகள், அப்பேற்பட்ட நபர்கள் வாழ்ந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அவர்கள் சொன்ன சில ரகசியங்களை நாம் என்ன சொன்னால் கடைப்பிடிப்பதற்கு என்ன சொன்னான்னா நம்மளுடைய மனம் ஒத்துக்கொள்ள மாட்டேங்குது. இப்போ எந்த ஒரு மனிதன் என்ன சொல்லலான்னா அமாவாசை திதியில் என்ன சொல்லலான்னா அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வந்தானோ, அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வந்தானோ அவன் வெற்றி பெறுவான். திதி விதியை மாற்றக்கூடிய ஒரு இடம் அமிர்தகடேஸ்வரர்.
அமிர்தகடேஸ்வரர், அபிராமி தாயார். வாழ்நாளில் 12 அமாவாசைகளில் வந்து ஒரு அமாவாசையாவது நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திற்கு அமாவாசை என்று சென்று ஒன்றுமே செய்ய வேண்டாம். அங்கே அந்த தாயாருக்கும் அந்த அமிர்தகடேஸ்வரருக்கும் நல்லா பூமாலை வாங்கி போட்டோம். பூமாலை என்பது வந்து இறைவனின் வந்து தோளில் வந்து நாம் போட போட ஒரு மனிதனுடைய தோள் என்பது மூணாம் இடம். அந்த மூணாம் இடம் என்பது நம்மளுடைய எண்ணங்களை வந்து செயல்படுத்தும். அந்த காலத்தில் எல்லாம் நினச்சா பரிகாரம் பண்ணும்போது கழுத்தில் மாலை போட்டு தான் பண்ணுவாங்க. இப்போ பரிகாரம் பண்ணும்போது கழுத்தில் மாலை எதுக்கு போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பரிகாரம் பண்ண போகும்போது கழுத்தில் மாலை போடுவார். எந்த ஒரு மனிதன் நித்தமும் வந்து என்ன சொன்னான்னா, நாம் விரும்பி கும்பிடுகின்ற ஒரு விநாயகர் பெருமானாக இருக்கணும், டெய்லி கோயிலுக்கு போகிறவங்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரு 20 ரூபாய்க்கு மாலையை வாங்கி போட்டிங்கன்னா உங்களுடைய எண்ணம் என்பது மூன்றாம் இடம், கழுத்து என்பது மூன்றாம் இடம். கடவுளுடைய கழுத்துக்கு வந்து மாலை வாங்கி போடுவது நம்முடைய காரிய வெற்றியை செஞ்சிடும். அதே சமயத்தில் வந்து நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேறிடும். அதனால் நம்ம எப்பயுமே என்ன சொன்னோன்னா வந்து ஒரு 20 ரூபாய்க்கு வந்து என்ன சொன்னோன்னா மாலை. சரி, 20 ரூபாய் இல்லைன்னா ஒரு சரத்தை வாங்கி என்ன சொல்கிறேன்னா ரவுண்டாக நீட் பண்ணிவிட்டு ஒரு லேசாக வந்து ஒரு முடி ஓட்டாச்சுன்னா அது மாலையாயிரும், கதம்ப மாலையாயிரும், கதம்ப மாலையாயிரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த ஒரு மனிதன் கோயிலுக்கு போகிற மனிதன் நீங்கள் இந்த நித்திய கடமைகளை சில விஷயங்களை வந்து முறையாக செஞ்சிட்டே வாங்க. செஞ்சிட்டே செஞ்சிட்டே வந்தீங்கன்னா என்ன சொன்னேன்னா உங்களுடைய காரியம் வெற்றியாகும். அப்போ அமாவாசை அல்லது பௌர்ணமி திதிகளில் வந்து என்ன சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா விரதம் இருக்க பழகிக்கொள்ளுங்கள். இந்த அமாவாசை திதி வந்து என்ன சொன்னான்னா அபிராமிப்பட்டர் வந்து தவறாக அமாவாசை நாளை பௌர்ணமி என்று தவறுதலாக சொல்லிவிட்டார். அந்த சொல்லிவிட்ட காரணத்தினால் வந்து அந்த நாட்டு அரசன் வந்து இவர் தப்பாக சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னோடனே அவர் அபிராமி தாயாரை நினைத்து வந்து பாட்டு பாடுகிறார். நான் இப்படி தவறாக சொல்லிட்டேன், என்னை காப்பாற்று, இல்லைன்னா என்னுடைய தலையை கொய்திருவேன் அப்படின்ட்டாங்க. அப்போ அபிராமி தாயார் தன்னுடைய காதில் இருக்கின்ற ஒரு குண்டலத்தை வந்து வானத்தில் எறிந்து அந்த நிலவாக மின்னியதாக சரித்திரம். அப்போ திதியை வந்து மாற்றிய இடம் அமிர்தகடேஸ்வரர்.
அபிராமிப்பட்டர், அதுதான் அபிராமி தாயாருடைய கோயில். இன்றைய தை மாதத்தில் பஞ்சாங்கம் வந்து வாசிக்கணும். தை மாதத்தில் பஞ்சாங்கம் வாசிக்கணும். சாஸ்திரப்படி ஜோதிடர்கள்லாம் பஞ்சாங்கத்தை வாசிக்கணும். அப்போ புது பஞ்சாங்கம் தை மாதத்துலேயே வந்து சித்திரை மாத பிறப்புக்கு தை மாதத்துலேயே வாங்கிடணும். இன்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடவுள் அருளால் வந்து அந்த பஞ்சாங்கத்தை பிரித்து பார்க்கும்போது, அந்த பிரித்து பார்க்கும்போது பசுவின் வாகனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காளை வாகனத்தில் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி தாயார் அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா அற்புதமாக காட்சி கொடுத்தார்கள். எதிர்பார்க்காத ஒன்று, அதாவது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒன்று. அந்த அபிராமி தாயார் அமிர்தகடேஸ்வரருடைய படத்தை பார்க்கும்போது என்ன என்னுடைய நினைப்பு வந்ததுன்னா, கடவுள் நமக்கு நல்ல ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்க போகிறார். ஒன்று, திதியால் என்ன சொன்ன விதி மாறும் அப்படின்னு சாஸ்திரம். அந்த கோயிலுக்கு வந்து என்ன சொன்னான்னா, நான்லாம் போகல, உண்மையை சொல்ல போனால் வந்து போங்கன்னு நான் சொல்கிறேன், நான் போகலை. அப்போ எந்த ஒரு மனிதனுமே அமாவாசை திதி அல்லது பௌர்ணமி திதி அமிர்தகடேஸ்வரர் கோவில் சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னேன். இந்த ரெண்டு திதியில் ஒரு திதி எப்படியாச்சும் போங்க. அதான் வந்து அந்த அந்த இடத்துக்கு போனால் உங்களுடைய பொருளாதார பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும், ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். ஏன்னா அவர் தலையை வெட்டி போடுவேன், நீ தப்பாக சொல்லிட்ட, உன் தலை வந்து அமாவாசை அன்னையை வந்து நீ பௌர்ணமின்னு சொல்லிட்ட, உன்னுடைய சிரச்சேதம் பண்ணிடுவேன்னு சொன்ன வந்து ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்காக அந்த இறைவியே ஆகிய அபிராமி தாய் வந்து தன்னுடைய காதில் இருக்கிற குண்டலத்தை வந்து வானத்தை நோக்கி வீசி எரியும் போது அது மின்னியது தான் வந்து என்ன சொன்னால் நிலவாக மின்னியது. இப்போ இந்த நிலவு தெரியுதில்லை அப்படின்னு சொல்லி வந்து அவர் காட்ட, அப்போ தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறைவனுக்கு வந்து என்ன சொல்லலாம் அந்த அரசர் வந்து புரிந்து கொண்டார். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து திதிதான் விதியை மாற்றும். அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டில் ஏதாவது ஒரு திதியில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அமிர்தகடேஸ்வரர் கோயில் சென்று வாருங்கள். அற்புதமான கோவில். அது என்ன காரணம்னா, அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொன்னால் அவ்வளோ அற்புதமாக அந்த படத்தை வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏதோ வந்து என்ன சொன்னான்னா இறைவன் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுத்த மாதிரியே இருந்தது. ஏன்னா சில விஷயங்கள் வந்து உணர்த்துதல் என்பது தான் பெரிய பொக்கிஷம்.
உணர்த்துதல் என்பது பொக்கிஷம். அதனால் அமாவாசை பௌர்ணமியின் ரகசியமே திதியால் விதியை மாற்றலாம். அதனால தான் என்ன சொல்கிறான்னா வந்து அமாவாசையில் வந்து திதி தர்ப்பணங்கள் கண்டிப்பாக கொடுக்க சொன்னாங்க. பௌர்ணமி என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடியது பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி என்னைக்கு போக சொன்னாங்க. உங்கள் குலதெய்வம் என்பது ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை என்னைக்கு போக சொன்னதுக்கு காரணமே நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தான். அதனால் அமிர்த கடேஸ்வரர் அபிராமி தாயாருடைய படத்தை தயவுசெய்து உங்களுடைய செல்ஃபோனில் கேலரியில் வச்சுக்கிடுங்க. நினைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து அங்கே இறைவன் நம்மளை அந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்து என்னை வந்து பாருனா தான் நம்ம போக முடியும். அப்போ அங்கே போய் தான் பார்க்க முடியல. நம்ம செல்ஃபோனில் கேலரியில் வந்து வச்சு என்ன சொன்னான்னா, நீங்கள் அடிக்கடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறை தீரும். எந்த ஒரு மனிதனுடைய அலுவலகத்தில் ஒரு சின்ன வந்து என்ன சொன்னேன்னா A4 சைஸுக்கு அடுத்த சைஸில் ஒரு நெட்டில் போய் என்ன சொன்னான்னா அபிராமி தாயார் அமிர்தகடேஸ்வரருடைய அந்த படத்தை வந்து என்ன சொன்னான்னா நெட்டில் போய் வந்து டவுன்லோட் பண்ணி நீட்டாக உங்களுடைய அலுவலகத்தில் ஒரு சின்ன இதாக வந்து ஃப்ரேம் போட்டு மாட்டி வைத்தாலோ, இதாக இல்லைன்னா உங்கள் பாக்கெட் அளவுக்கு வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டாலோ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதாரத்தால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். அதுதான் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி தாயார் திதியை விதியை வந்து திதியால் மாற்றிய இடம். அதனால் எல்லா மனிதனும் இது தெரிஞ்சிருக்கணும். சரி, நம்மளால் போக முடியலன்னு நம்மளால் முடிஞ்சோடனே இப்போ உடனே வந்து என்ன சொன்னான்னா, இந்த வீடியோவை பார்த்தா அடுத்த உடனே என்ன சொன்னான்னா, இதில் கூகுளில் போய் வந்து என்ன சொன்னான்னா, சாமில் போய் என்ன சொன்னான்னா, அமிர்தகடேஸ்வரர் அபிராமி தாயார் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின்னு போடுங்க, வந்துடும். அழகாக வந்து டவுன்லோட் பண்ணி வந்து என்ன சொன்னால் அடிக்கடி பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து அந்த அளவுக்கு நம்மளுடைய அறிவியல் வளர்ந்து விட்டது. தெய்வத்தை நாம் போய் பார்ப்பது நல்லது. அல்லது என்ன சொன்னால் நம்ம கைக்குள்ளேயே வந்து கொண்டு வருவதற்குண்டான ஆயுதங்கள் நம்மகிட்ட கையில் எல்லாருமே வச்சுருக்கோம். சின்ன பிள்ளை முதல் கூட செல்ஃபோனை யூஸ் பண்ண கற்றுக்கிடுச்சு. அதனால் அமாவாசை பௌர்ணமியுடைய ரகசியமே திதி சூனியத்தை போக்கக்கூடிய சக்தி உடையது. இது ஒன்று. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய விதி மாறும், நல்லாயிருக்கும். பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் தப்பித்து கொள்வீர்கள், வெற்றி வீரராக வலம் வருவீர்கள். அது 100% உத்தரவாதம். அப்படி எங்களால் போக முடியாதுன்னா செல்லில் டவுன்லோட் பண்ணி வச்சு அடிக்கடி பாருங்கள்.
விதி கண்டிப்பாக மாறும் என்று சரித்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, ஏன்னா முன்னோர்கள் இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதனால் வந்து என்ன சொன்னால் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பி பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.